நீங்கள் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து 105 பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்குது. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
சமயபுரம் அம்மன் வந்து இதாக இருக்குது.
சமயபுரம் அம்மன் என்னவா இருக்கா?
அந்த சமயபுரத்தோட கோபுரம் வந்து நம்ம மூலஸ்தானத்தோட ஹைட் அதிகமாக இருக்குது.
பைத்தியக்காரா, நல்லா கேட்டுக்கோ. சமயபுரத்து மாரியம்மன் அவ காட்டு செல்லி அம்மன். என்ன செல்லியம்மன்?
காட்டுச்செல்லி அம்மன்.
காட்டு செல்லி அம்மன். அவ வந்து குபேர மொழியில உட்காந்துருக்கா. எப்பயுமே குபேர மலை தான் அதிக அதிக உயரத்துல இருக்கணும். அந்த குபேர மூலை அதிக உயரத்துல இருக்குது. ஒன்னாச்சா?
சரி,
குபேர இது வந்து இந்த கோவில் வந்து நிருதியில இருக்குது. அவனுக்கே தெரியும், நிருதியில இருக்குது. குபேர மூலையிலையும் இல்லை, வாயு மூலையிலையும் இல்லை, அக்னி மூலை நோக்கி இல்லை, நிருதி மூலையில இருக்குது. எந்த மூலையில இருக்குது?
இறுதி மூலையில் இருக்கு.
நிருதினா நடு நடு இதுல கட்டிவிட்டான். அப்ப இந்த ஓரத்துலையும் கட்டல, இந்த ஓரத்துலையும் கட்டல. அப்ப வந்து நடுமீத்துல கட்டுறதுனால குபேர மலை தூக்கி உயரமா போட்டுருக்காங்க. அப்ப நிருதி கீழே இருந்தா, நிருதி உயரமா இருந்தா குபேர பணம் காசு தங்காது, குபேரன் அழுத்திடுவான். ஒரு ரூபா கூட 10 ரூபா இருக்காது. உண்மையா பையன் கிழவன.
உண்மையானா?
அதனால குபேரனை தூக்கி வசத்திட்டாங்க,
வாஸ்துபடி
குபேரனை தூக்கி வசத்திட்டாங்க, நிருதி அடக்கிவிட்டாங்க. அதனாலதான் அம்மன் வந்து இந்த நிலைமையில இங்க உட்கார வச்சிருக்காங்க. ஒன்னாச்சா? ரெண்டாவது, ஏன் குதிரையை சுத்தி வராம கட்டியிருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, பெண்கள் உதரப்பட்டவங்க வருவாங்க. அவர் வந்து மாசி கருப்பண்ண சுவாமி, பெரியண்ண சாமி. அங்க பெண்கள் போய் தொடக்கூடாது, பெண்கள் போய் வழிபாடு பண்ணக்கூடாது. ஆண்கள் தான் வாய் கட்டி தான், என் குழந்தைய வாய் கட்டி தான் படைக்கணும். அதுக்கு தான் அதை ஓரமா வச்சிருக்கிறாங்க. அர்த்தம் இப்ப புரியுதா? ரெண்டு.
புரியுது சார்.
மூணாவது, முதல் ஸ்தலமான இந்த கோபுரம் கேரளா சோட்டானிக்கரை பகவதி அம்மனோட வடிவத்துல தான் இந்த கோபுரம் கட்டியிருப்பாங்க. இந்த தானியம் வந்து 7 மூட்டை நெல் அந்த பதுமையில உட்காந்துருக்கும் அந்த கலசத்துக்குள்ள. ஆனா பார்த்தா சின்னதாக தான் தெரியும். 7 மூட்டை நெல்லும் முக்கியமான பொருளும் அந்த கலசத்துக்குள்ள இருக்கும். ஏன்னு கேட்டா அந்த பண்டைய காலத்துல தானியங்களை கொட்டி வச்ச ஒரே கலசம் அது எங்க இருக்குது? ரெண்டாவது இங்கே தான் இருக்குது. புரியுதா? மூணாவது என்ன காரணம் சொன்ன அப்படி குழந்தை அந்த அதுதான் மெயின் குறை ஒன்று.
சிம்மம் வைக்கணும்னு சொன்னார் சாமி.
ரெண்டாவது விநாயகருக்கு ஒரு குடிசை போடணும்.
கோபுரம் கட்டணும்.
இது ரெண்டு குறை தான் இந்த கோயிலில் இருக்கு. கேட்டுக்கவனை, இது உண்மையா பையன்?
அவரும் அதான் சாமி சொன்னார்.
உறுதி பூஜை கடைசியில் நடத்தி கொடுக்கணும். சோட்டானிக்கல்ல பண்ணுறாங்க கீழ்காவு பகவதி.
அது எடுறப்பா.
சரிங்கம்மா. இதாங்க.
நான் சோட்டானைக்கரை பகவதியில கொடுங்கல்லூர் பகவதி.
கண்ணகி
இப்ப புரியுதா? அந்த கொடுங்கல்லூர்லயே கத்தி போட்டு கத்தி எடுத்து சிலம்பெடுத்து உடைச்சு வந்த கண்ணகினா. அதனாலதான் என் பேர் மதுரை காளி. இப்ப புரியுதா? எனக்கு குருதி பூஜை எங்க நடத்துவாங்க? சோட்டானிக்கரையில் நடத்துறாங்களா? கொடுங்கல்லூர்ல நடத்துறாங்க.
தவளமாட்டம்.
அதே கத்தி அதே சிலம்பு இன்னும் உள்ள இருக்குது. என் குழந்தை கையில எடுக்கல. அதுக்கு நாள் வரும், கூப்பிட்டு சொல்லுவேன். கூப்பிட்டு சொல்லும் போது அந்த குருதி பூச்சி நடத்தி தரேன். சரி, இதெல்லாம் ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்ட உண்மை ஒத்துக்கிறேன். உன் எதிரிங்க, உன் எதிராளிங்க, உன் பகையாளிங்க உன்னை சுத்தி வாழ விடாம வளர விடாம மட்டம் தட்டிக்கிட்டே உன்னை ஒன்றும் இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், உண்மைதான். ஆமாம்,
ஒரு கணம் கூட நிம்மதியா இருக்க சொல்லி விடல, சந்தோஷமா வாழ சொல்லி விடல, சங்கடங்கிற பேர்ல நிம்மதி இல்லாம பண்ணி வச்சிருக்கிறாங்க.
அது பிறப்பிலே எப்படி முருகன் கொடுத்த சாபம், பொறாமையில வாழணும், அவ்வளோதான்.
சரி, என்னால என்ன உனக்கு வேணும்?
இப்போ நான் ஜனங்க வராங்க, என்னை பார்க்குறாங்க. இப்போ இந்த ஒரு மாசமா ஒரு வருமானம் கிடையாது, ஜீரோ, எல்லாம் நிப்பாட்டியாச்சு. காலையில் குறி பார்த்துட்டேன், இதில் கட்டி வச்சுட்டு வந்து ரெண்டு ஆளையும் கண்டுபிடிச்சாச்சு. எங்கள் அம்மாவோட சகோதரி அவள் ஏற்கனவே 6 மாதத்துக்கு முன்னே செஞ்சு தோற்று போயிட்டான். தோற்று போயிட்டு என் வீட்டுக்கு 1.5 லட்சத்துக்கு நஷ்டப்பரிகாரம் கொடுத்தாங்க. 4 மூட்டை அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம், பணம், காசு எல்லாம் கொடுத்துட்டு போனான். ஆனால் அதுவும் எனக்கு வந்து அது ஒரு இது கிடையாது. ஆனால் இப்போ தோற்று போயிட்டோங்கிற வெறியில திருப்பியும் வந்து ஜனங்களை வர விடாம தடசம் பண்ணுறாங்க. அதை
நான் சொல்ற இடத்துக்கு நீ போயிட்டு வரணும். போயிட்டு வந்த பிரபல ஜோதிடர், இவன் பிரபல ஜோதிடர்ரா, சாதாரண ஜோதிடர் இல்லை, இவன் பிரபல ஜோதிடர். அந்த ஜோதிடரே கட்டிட்டாங்க, கேட்டுக்கோ. குருவாயூர் போகணும், அந்த குருவாயூர்ல ஒரு இரவு தங்கணும், அந்த குருவாயூர்ல தரிசனம் செய்யணும், அங்கிருந்து பத்மநாதன் கோவிலுக்கு போகணும்.
இருக்கணும். அங்கதான் படிச்சோம்.
அந்த பத்மநாதன் கோயில்ல தங்கனா மட்டும் போதுமாடா, உனக்கு செஞ்ச மந்திரம் தந்திரம் மாந்திரிக செய்வன கோளாறு ஜன விஷயம் நாடு விஷயம் அத்தனையும் கட்டு உடைஞ்சிரும். அந்த பத்மநாதன் கோவில்ல, ஸ்ரீ பத்மநாதன் கோவில்ல போய் மீன் வாங்கி ஒன்று விட்டுட்டு வாடாப்பா.
ஆ சரி பண்ணுறேன்,
மீன் மீன் உன் கையால மீன் குளத்துல வாங்கி விட்டுட்டு வா.
சரி பண்ணுறேன்.
அதுக்கு மேல நீ வளரனா வந்து என்னை ஏனிக்கலடா, சரியா?
ஆனால் குருவாயூர் தான் படித்தோம்.
நீ குருவாயூர் கண்டிப்பா போகணும்.
ஆ சரி பண்ணுறேன்.
குருவாயூரப்பனை பார்த்தே ஆகணும். ஏன் குருவாயூரப்பான்னு அந்த பேர் வந்துச்சுன்னா, அங்க ரெண்டு தெய்வம் ஆட்சி செய்யுது. குரு பகவானும் ஆட்சி செய்யறாரு, கிருஷ்ண பகவானும் ஆட்சி செய்யறாரு.
கிருஷ்ணபுரம்,
குரு பகவான் யாரு? குரு. அதனாலதான் குருவாயூர். குருவும் இருக்கிறாரு, கிருஷ்ணனும் இருக்கிறாரு. அதனாலதான் குருவாயூரப்பன் அந்த பேரு. ஊர் பேரு குருவாயூர்னு வரும். இப்ப புரியுதா? குருவாயூர் போ. எங்கப்பா சொன்ன ரெண்டாவது?
திருவனந்தபுரம் மீன் வாங்கி
பத்மநாதன் திருவனந்தபுரம். அந்த திருவனந்தபுரத்துல போய் மீன் வாங்கி விட்டுட்டு குளத்துல வழிபாடு பண்ணிட்டு ஸ்தலத்துல தலை முழுவிட்டு ஸ்நானம் செஞ்சுட்டு வரணும். அப்படி பண்ணிட்டு வந்தா நீ ஜெயிச்சிருவ, சரியா?
பண்ணுறேன் பண்ணுறேன்.
சோட்டானிக்கரை பகவதியில இருக்கிற குருதி பூஜை எல்லா மோளங்களை வச்சு அண்டால அம்மனுக்கு மஞ்சள் வேவிச்சு ஆயால கூப்பிட்டு மேல தாத்திய வாழ்த்தித்தோட பூ புஷ்பங்களை போட்டு உட்கார வச்சு பந்தத்தை பத்த வச்சு நடந்துட்டு இருக்குது பூஜை.
சித்ரா பௌர்ணமி அக்கா குடும்ப தெய்வம் இருக்காங்க, அவங்கள வெளியே கூட்டிகிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு குருதி பூஜை நடத்தி திருப்பியும் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு
கட்டாயம் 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 நீ நினைக்கிற காரியம் நடக்கிற காரியம் நல்ல முறையாக நடக்கும், எந்த ஆபத்து வராது. சரி பண்ணி தரேன்.
ஜனங்க சரி பண்ண
நீ உடனே பத்மநாதர் கோயிலுக்கும் எங்க போகணும்?
சரி, எல்லாம் குருவாயூர் பத்மநாபன்
மறக்காம போகணும். மீன் வாங்கிட்டு தான் நீ போகணும்.
சரி, வாங்கிட்டு போகிறேன்.
மீன் விட்டா என்ன காரணம்? உனக்கு தெரியும், ஒரு ஜோதிடன் மீன் வாங்கி விட்டா அது காரணம் என்ன?
தோஷம் நீங்க
அதே மாதிரி ஒரு மீன் நம்மகிட்ட திருடி போயிட்டா
நம்மகிட்ட இருக்க ஒரு இது போன மாதிரி கணக்கு வரும்.
கெட்டது போன மாதிரி கணக்கு வரும்.
அதே
அதனாலதான் அந்த மீனை கொண்டு போய் விட சொல்றேன். புரியுதா? போ பார்த்துக்கலாம். இங்க வாடா.
இப்போ ஜனங்க வந்துட்டு எனக்கு வந்துச்சுன்னா, இப்போ எனக்கு 5000 லாபம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் உங்கள் அன்னதானம் கொடுக்குறேன்.
ஏன்னா மக்களுக்கு நீ சாப்பாடு அன்னதானத்துக்கு போட்டா மட்டும் போதும், எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
கண்டிப்பாக பண்ணுறேன்.
உத்தரவு. கருப்பங்கிட்ட வச்சு கும்பிட்டு.